சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Good Bad Ugly படத்துடைய இப்போ வரைக்கும் வசூல் நிலவரம் என்ன சார் போயிட்டு இருக்கு? இப்போ இந்த படத்துடைய பத்தி டாக் என்ன வந்திருக்கு? அடுத்த படம் அஜித் யாருக்கு தருவார் சார்?
வசூல் வந்து பட்டையை கிளப்புது, சூப்பராக போயிட்டுருக்கு. அதாவது முதல் நாள் தமிழ்நாடு வசூல் மட்டும் 30 கோடி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது நாள் நேற்றுக்கு வெள்ளிக்கிழமையும் அதே 30 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை 3 நாளுமே கிட்டத்தட்ட ஹாலிடேஸ் மாதிரி தான், வீக்கெண்டு. அதனால் 30 கோடியை தாண்டதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சனிக்கிழமை ஒரு 32 கோடி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு 35, திங்கக்கிழமை தமிழ் நியூ இயர்ஸ் டே அன்னைக்கு ஒரு 35 கோடின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இது கிட்டத்தட்ட 5 நாள்லேயே கிட்டத்தட்ட 160 170 கோடி வசூலை தாண்டதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தமிழ்நாட்டில் மட்டும். இது இல்லாமல் ஓவர்சீஸ் கலெக்ஷன் இருக்குது. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அந்த கலெக்ஷன்லாம் இருக்குது. கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அதிரி புதிரியாக கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு. யாருமே எதிர்பார்க்கல. முதல் நாள் இந்த படம் விமர்சனம் வரும்போது இந்த படம் வந்து அஜித்துக்கான படம் மட்டும் இல்லை, இது அஜித்தோடைய ஃபேன்ஸ்க்கான படம். அஜித் ஃபேன்ஸ் மட்டும்தான் இதை கொண்டாடுவாங்க, இதை என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்துச்சு. என்னுடைய கருத்துமே இதுதான். இது அஜித்துக்காண்டி எடுக்கப்பட்ட படம், அஜித் ஃபேன்ஸ்காண்டி எடுக்கப்பட்ட படங்கிறது தான் என்னுடைய கருத்தாகவும் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா காமன் ஆடியன்ஸும் இந்த படத்தை எப்படியோ கனெக்ட் ஆகி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து முதல்ல வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் பெண்கள் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தேட்டர் வந்து ஓவர்ஃப்ளோ. ஒவ்வொரு தேட்டருமே வந்து டிக்கெட் கிடைக்காம திரும்பி போகிறாங்க பார்த்தீங்களா. அது வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இந்த படத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு கிடைச்சிருக்க பெரிய வரவேற்பு அஜித்தை ரொம்ப உற்சாகமாக்கியிருக்கு. ஆதிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அதாவது வந்து படம் வந்து எப்படின்னா சார், இது வந்து முழுக்க முழுக்க அஜித்தை பேசுகிற ஒரு படம். அதாவது வந்து அஜித்தோடைய walk, look, style, fight moments, punch dialogues எல்லாமே இதில் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. இதில் வந்து தீனா, பில்லா, மங்காத்தா, வில்லன் எல்லாவுடைய அட்டகாசம், அமர்க்களம், பல படங்களுடைய ரெஃபரன்ஸ், அஜித்தோட படங்கள் எல்லா படங்களுடைய ரெஃபரன்ஸை வச்சு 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 ஆதிக் வந்து அஜித்தோட ஃபேன் பாயாக இருந்து இந்த படம் வந்து ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு சீனும் வந்து ஆடியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணணும், விசில் அடித்து கொண்டாடி சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை வந்து திட்டமிட்டே, அதாவது வந்து திட்டமிட்டு சில விஷயங்கள் செய்வாங்க பார்த்தீங்களா, அப்படி வந்து பிளான் பண்ணியே இந்த படத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்த போது முதல் காட்சி ஓடின போது இது அஜித் ரசிகர்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க, மற்றவங்களாம் பார்க்க மாட்டாங்கிற ஒரு விமர்சனம் இருந்துச்சு. அந்த விமர்சனத்தை எல்லாம் உடைச்சிட்டு இந்த படம் வேற மாதிரியான கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கு. அதாவது வந்து அஜித் நடித்த படத்தோட பேரே சொல்லலாம், அட்டகாசமான ஒரு கலெக்ஷன், அமர்க்கலமான ஒரு கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கு இந்த படம். கேட்கவே வேணாம். இந்த ஆதிக் வந்து இப்போ வந்து அஜித்துக்கு இன்னொரு கதை சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. இமீடியட்டா ஆதிக் வந்து அஜித்தோட ஒரு படம் போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அஜித் ஆதிக்கோட சேர்ந்து ஒரு படம் பண்ணுவாருங்கிற அறிவிப்பு கூடிய சீக்கிரம் அஃபிஷியலாகவே வெளியே வரப்போகுது.
ஓகே சார், இப்போ வந்து இந்த படத்தை வாங்கினார்ல சார் ராகுல், அவர் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கார் சார்?
ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை வந்து 70 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு. இந்த படம் 70 கோடி ரூபா கொடுத்தவர் வாங்கின போது பல விமர்சனங்கள் அவர் மேலே, ஐயோ நீங்கள் வந்து அவசரப்பட்டு இந்த படத்தை வாங்கிட்டீங்க, அஜித்தோட படங்கள்லாம் வந்து இவ்வளோ கலெக்ட் பண்ணாது, அதனால் நீங்கள் யோசனை பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டீங்க பரவாயில்ல, எப்படியாவது பிரித்து பிரித்து ஏரியாலாம் விற்றுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் மனசை வந்து குழப்பி விட்டுட்டாங்க. நிறைய பேர் குழப்பம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் அந்த டீசர் வந்துச்சு பார்த்தீங்களா, டீசரை பார்த்தோன்னே வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் first single, second single, making video, ட்ரைலர்லாம் வந்தோடனே நல்லா எழுந்து நிமிந்து உட்கார ஆரம்பிச்சாரு. ஏன்னா அவருக்கு முழு நம்பிக்கை படத்து மேலே வந்துருச்சு. இந்த படம் நிச்சயமாக ஷூர் ஷாட் அடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அழுத்தமாக வந்துருச்சு ராகுல், ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலுக்கு. அதனால் வந்து இந்த படத்தினுடைய எந்த ஏரியாவுமே அவர் விற்கலை, எல்லா ஏரியாவுமே அவரே ரிலீஸ் பண்ணார். தமிழ்நாட்டிலே அவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா ஏரியாவுமே அவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இப்போ பாருங்கள், தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதாவது வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா இடத்துலையுமே வந்து ஓவர்ஃப்ளோ, பயங்கரமான ஓவர்ஃப்ளோ. ஓவர்ஃப்ளோனா எப்படின்னா கூட்டம் வந்து ஒரு சில படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து திரும்பி போவாங்க. அப்படி வந்து கூட்டம் வந்து டிக்கெட் கிடைக்காம திரும்பி போகிறாங்க. ஷோக்கு ஷோ வந்து ஆளுங்க கூடிக்கிட்டே இருக்காங்க. மவுத் டாக்குன்னு சொல்லுவாங்களா, அதாவது வந்து இந்த படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ஒரு டாக் ஒன்று வரும் எப்போவுமே. அந்த டாக் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்காமே அஜித் படம், சூப்பராக இருக்காமே இந்த அஜித் படம், புதுசாக வந்துட்டு இந்த படம் ரொம்ப நல்லா இருக்காமே அப்படிங்கிற டாக் வந்து காமன் ஆடியன்ஸ் கிட்டே வர ஆரம்பிச்சிச்சு. அதுதான் இந்த படத்தினுடைய பெரிய வெற்றி. இப்போ ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் பார்த்தீங்கன்னா தேட்டர் வந்து பர்சன்டேஜ் முதல்ல பேசினாங்க, அதாவது வந்து 70-13 பேசினாங்க. 70% வந்து அவருடைய டிஸ்ட்ரிபியூட்டருக்கு, 30% வந்து தேட்டர் ஓனர்ஸ்க்கு. பொதுவாக வந்து இந்த ரேஷியோ ஒத்துக்கிறது இல்லை. இப்போ இந்த படத்துக்கு பரவாயில்ல ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இப்போ ராகுலும் வந்து ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேட்டர் ஓனர்ஸும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தேட்டர் ஃபுல்லாக கலெக்ஷன் ஆகும்போது அவங்களுக்கும் அந்த 30% ரெவன்யூ இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய ரெவன்யூ அவங்களுக்கும் வரும். ஸோ மொத்தத்தில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரு, தேட்டர் ஓனர்ஸு, படம் எடுத்த ப்ரொடியூசர்ஸு, ஆடியன்ஸு எல்லாமே ஹாப்பி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும்.
எப்படி சார் அஜித் சார் வந்து இந்த ஃபேன் பாய் மூமெண்ட் ஒத்துக்கிட்டாரு?
இல்லை, அஜித் சாருக்கு வந்து ஆதி கதை சொல்லும் போது இந்த கதையில் ஏதோ ஒரு புதுமை இருக்குது, வேற ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்குது. நம்ம வழக்கமாக நடிக்கிற சில படங்கள் இருக்கு இல்லையா, அந்த படங்கள் இருக்கிற விஷயங்களை மீறி ஒரு விஷயம் இருக்குது. ஆதிக்கு வந்து என்னமோ வேற என்னமோ சொல்ல வராரு, அவருடைய தாட் ப்ராசஸ் வந்து வேற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது வந்து அஜித்துக்கு முதலே தெரிஞ்சு போச்சு. கதையை படிப்படியாக கேட்கும்போது அஜித்துக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. இது வேற மாதிரியான படமாக வரும். அதாவது வந்து அஜித் என்ன நினைச்சாருன்னா, இது வந்து ஒரு பில்லா மாதிரி மங்காத்தா மாதிரி ஒரு வேற பேட்டர்னில் ஒரு கதையாக இது வரும், பெரிய வெற்றி படமாக இந்த படம் வந்து நம்ம கேரியரில் அமையுங்கிறது அஜித் ரொம்ப நம்பினார். அதனால் ஆதிக்கை நம்பி தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அஜித் கொடுத்தாரு. ஆதிக் பார்த்தீங்கன்னா முழுசாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு சீனும் வந்து அஜித் வந்து ஆடியன்ஸ் வந்து கைதட்டி விசிலடித்து ரசித்து பார்க்கணும். எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன பிட்டு கூட நம்ம விட்டுறக்கூடாது. என்னென்ன போட்டு ஃபில்லப் பண்ண முடியுமோ, அதாவது வந்து அந்த பாட்டு, ரீமிக்ஸ் பாட்டு, ஃபைட்டு, அது இது, பஞ்சு டைலாக்கு, அஜித்தோட பழைய படத்தினோட ரெஃபரன்ஸு, அஜித்தோட பழைய லுக்கு, ஸ்டைலு எல்லாத்தையுமே, புது லுக்கு புது ஸ்டைலு எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டார். அதாவது வந்து ஒரு மாஸ் ஹீரோ அஜித், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அந்த மாஸ் ஹீரோக்கு என்னென்ன தேவையோ அத்தனை, அதாவது கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ். இது வந்து பெரிய கதை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய கதை கிடையாது. பெரிய அப்படியே ஒரு அழுத்தமான கதையான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அழுத்தமான கதையாக கிடையாது. அதெல்லாம் இல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும்னு ஒரு ஃபேன் பாயாக இருந்து இந்த படத்தை வந்து ஆதி கொடுத்துட்டாரு, சக்ஸஸ் பண்ணிட்டார். அது ஒன்று. இது இல்லாமல் இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அஜித் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் நடிச்சிட்டு இருந்தார். அதாவது விடாமுயற்சியும் நடிச்சிட்டு இருந்தார், குட் பேட் அக்லியும் நடிச்சிட்டு இருந்தார். இப்போ விடாமுயற்சியில் ஒரு ஒரு மார்னிங் நடிச்சாருன்னா குட் பேட் அக்லியில் நைட் வந்து நடிச்சார். அப்போ அஜித் சாருக்கு வந்து தூக்கமே கிடையாது, பெரிய ரெஸ்ட்டே கிடையாது. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்குறது, உடனே விடாமுயற்சி படத்துக்கு போய் நடிச்சு கொடுக்குறது, திருப்பி ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்கிட்டு உடனே குட் பேட் அக்லிக்கு வந்து நடிச்சு கொடுக்குறது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டி இருக்கு இல்லையா, ஹைதராபாத்தில் தான் ரெண்டுமே நடந்துச்சு. ஒரே பக்கத்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அஜித் சார் பிளான் பண்ணி நடிச்சு கொடுத்தாரு. ஒரு ஹார்ட் எஃபர்ட் அந்த நேரத்தில் போட்டார். அப்போ ஆதிக்கு என்ன எடுக்கிறாருங்கிறது வந்து அஜித் சாருக்கு வந்து பெரிய கான்சன்ட்ரேஷன் இல்லை. ஏன்னா அவரே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஹார்ட் ஒர்க்கிங் டயர்ட்னஸில் இருந்தார். இந்த விடாமுயற்சி முடிச்சுட்டு ஒரு பீரியட் வந்து குட் பேட் அகலிக்கு மட்டும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு ஒர்க் பண்ணார் இல்லையா, அந்த பீரியடில் வந்து அஜித் நல்லாவே புரிஞ்சுட்டார். ஓ, இது வேற மாதிரி ஏதோ ஒரு ஃபேன் பாய் சம்பவம் இது பண்ணிட்டு இருக்கிறாரு. அதாவது வழக்கமான ஒரு ஒரு இயக்குநர்கள், நம்ம ஏற்கனவே அஜித் நடித்த இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிவா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத், இந்த பல நிறைய இயக்குநர்கள்ட்ட அஜித் ஒர்க் பண்ணியிருக்காரு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஸ்டோரி லைன் ஒன்று அழுத்தமாக இருக்கும். அதில் வந்து ஒரு கதையை வந்து மாசான ஒரு ஹீரோக்கு என்ன தேவையோ, ஒரு ஆக்ஷனு, ஒரு பஞ்சு டைலாக்கு, வாக்கு ஸ்டைலு, லுக்கு, இதெல்லாம் போட்டு பூர்த்தி செஞ்சு எடுத்து கொடுப்பாங்க. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரி லைனே இல்லாமல் ஒரு ஒரு சாதாரணமான ஒரு லைனை வச்சுக்கிட்டு அஜித்துங்கிற ஒரே ஒரு ஆளை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த படத்தை ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி ஆர்ட் எஃபெக்ட் வந்து போடுறாரு ஆதிக்குங்கிறத அஜித்தே புரிஞ்சுக்கிட்டார். இதெல்லாம் மீறி இன்னொரு விஷயம் என்னென்னா, அதாவது வந்து மானிட்டரில் பார்ப்பாங்கல்ல, அஜித் மானிட்டரில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அந்த மானிட்டர்லேயே ஒரு குரூப், அதாவது வந்து ஆதிக்கோட அசிஸ்டன்ஸு, இந்த குரூப் எல்லாம் பார்த்து கேமராமேனு எல்லாமே பார்த்தீங்கன்னா அபிமன்யு அந்த படத்தினுடைய கேமராமேன், இவர் வந்து ஆதிக்கோட ஃபேவரட் கேமராமேனு. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விசில் அடித்து ரசித்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க. சூப்பர், பிரமாதம், அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசணுன்னு அஜித்கே இந்த படத்துலேருந்து ஓவராக ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. பொதுவாக அஜித் படம் எப்போவுமே நடக்கும்போது நீரோஷா இருக்கார்ல, அவர் தான் அஜித்தோட எல்லா படத்துக்கும் கேமராமேனாக இருப்பார். பொதுவாக வந்து அஜித் படம்னாலே நீரோஷா இருப்பார். அந்த நீரோஷா என்ன பண்ணுவார்னா அஜித்துக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுப்பார். சார் இந்த மாதிரி படம் வந்துட்டு இருக்கு, இப்படி இந்த இதெல்லாம் இப்படி பிளான் பண்ணி போயிட்டு இருக்கு, இது எடுத்தெல்லாம் நல்லா வந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் அஜித்துக்கு கிடைக்கும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபீட்பேக் இல்லை. இருந்தாலும் அஜித் சாருக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு, இந்த படம் ஷூர் ஷாட் அடிக்கும்னு. அவர் என்ன நினைச்சாரோ, ஆதிக்கு என்ன நினைச்சாரோ, எப்படி இவங்கெல்லாம் டீம் ஒர்க் பண்ணி சக்ஸஸ் பண்ண நினைச்சாங்களோ அதை 100% கொண்டு வந்துட்டாங்க. கலெக்ஷனில் 100% பம்பராக அடிச்சிட்டு இருக்கு.
அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்காரு? அடுத்ததாக வந்து யாருக்கு படம் பண்ண போறார் சார்?
அடுத்து இவ்வளோ பெரிய மாஸ் ஹிட்டு கொடுத்ததுக்கப்புறம் அஜித் சாரை வச்சு யார் படம் பண்ண போகிறாங்கிறதுலே ஒரு பெரிய போட்டி இருக்குது. இப்போ நீங்கள் அப்போ முதல்ல மெயினாக எப்படி பார்த்தீங்கன்னா, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இந்த படம் எடுத்தாங்கல்ல குட் பேட் அக்லி, அதில் வந்து அவங்களுக்கு டேபிள் ப்ராஃபிட், அதாவது வந்து இப்போ இனிமே வியாபாரம் பண்ணுறதுக்கு எந்த ஏரியாவுமே அவங்கக்கிட்ட இல்லை. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சேட்டலைட்லேருந்து, ஓவர்சீஸ்லேருந்து, டிஜிட்டல்லேருந்து, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா தியேட்ரிக்கல் எல்லா ஏரியாவும் கொடுத்துட்டாங்க. ஒரு ஏரியா கூட இல்லை அவங்க கையில். எல்லாமே வந்து பெரிய விலைக்கு கொடுத்துருக்காங்க. பெரிய வியாபாரமாய் பெரிய லாபம் கிடைச்சிச்சு அவங்கள பொறுத்த வரைக்கும்.